வள்ளல் பிடிலி செங்கல்வராய நாயக்கர் அவர்களுடைய கல்வி நிறுவனங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஆற்றல் மிக்க கல்வியாளர் மரியாதைக்குரிய அருளரசு அவர்கள் இங்கே மாணவர்களுக்கு கல்வி அருள் வழங்க வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மரியாதைக்குரிய இந்த வன்னியர் மண்டபத்தினுடைய நிர்வாகி ஐயா தியாகராஜன் அவர்களே மற்றும் கல்லூரியிலே வருகின்றிருக்கின்ற துணை முதல்வர் அவர்களே, பேராசிரியர்களே, பெற்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நான் பிடிலி செங்கல்ராய நாயக்கர் அறக்கட்டளையில் 2008-11-2000 ஆண்டு நான் அறங்காவலராக பொறுப்பேற்றுக் கொண்டபோது அப்பொழுது கொரோனா காலம், இப்படிப்பட்ட நிகழ்ச்சியெல்லாம் அப்பொழுது நடத்த முடியாமல் போய்விட்டது. சென்ற ஆண்டு நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் அறக்கட்டளையுடைய தலைவரிடத்தில் வேண்டுகோள் வைக்கிற போது என்னிடத்திலே நீங்கள் மட்டும் கலந்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் ஐயா தியாகராஜன் அவர்களிடத்திலே எடுத்துச் சொல்லி இந்த நிறுவனத்திலேயே மாணவர்கள் எல்லாம் வேலை வாய்ப்புக்காக பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் என்னை பேச வைத்தார்கள். அதுதான் முதல் முறையாக இந்த தருமபுரி மாவட்டத்திற்குள்ளே நாம் வள்ளல் பிடிலி செங்கல்ராய நாயக்கருடைய புகழை நான் எடுத்துச் சொன்னேன். எனக்கு முன்னாலே பேசிய பேராசிரியர் பூபதி அவர்களும் ஐயா அவர்களும் செங்கல்ராய நாயக்கர் அவர்களை பற்றி பேசிவிட்டார்கள். அதை தொடர்ந்து நானும் அதை சொல்ல விரும்பவில்லை. காரணம், பிடி செங்கல்ராய நாயக்கர் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்காக இந்த கல்வி நிறுவனங்களெல்லாம் ஆரம்பித்து ஏழை மாணவர்கள் படிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு அவர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டதையெல்லாம் தான் அனுபவத்திலே ஏற்றுக்கொண்டு அவர் சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தும் அவருக்கு வாரிசு கிடையாது. அனைத்து சொத்துக்களிலிருந்து வரக்கூடிய வருவாயை கொண்டு இந்த கல்வி நிறுவனமெல்லாம் ஆரம்பித்து பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களை, ஏழை மாணவர்களை தூக்கிவிட வேண்டும், கல்வி அறிவு கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று சொல்லி உயில் மூலம் அறக்கட்டளையாக உருவாக்கி இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு சிறந்த அறக்கட்டளையாக இன்றைக்கு தமிழகத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது தருமபுரியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு விழிப்புணர்ச்சி இல்லை. காரணம், இந்த செங்கல்ராய நாயக்கர் வந்து சென்னை பகுதியிலும் காஞ்சிபுரம் பகுதியிலும் விழுப்புரம் ஆரணி பக்கம் அந்த செய்தியில் இருக்கக்கூடிய மக்கள் அதை தெளிவாக பயன்படுத்தி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை அந்த கல்லூரியிலே சேர்த்து நல்ல படிப்பறிவு பெற்று வெளிநாடுகளெல்லாம் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அந்த கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள், நான் கடைசியாக ஒரு பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டேன். அப்பொழுது சந்திராயனுக்கு எங்கே ராக்கெட் ஏவினார்களே ஒரு அம்மையார், அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அந்த கல்லூரியுடைய சிறப்புகளை எல்லாம் எடுத்து சொல்லி இந்த மாணவர்களெல்லாம் இதுபோல் பல்வேறு போட்டிகளை கலந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பெற வேண்டும் என்று நான் எடுத்துச் சொல்லியிருக்கிறேன். அதே போல நான் அறங்காவலராக இருக்கிற போது ஏழை மாணவர்களுக்கு கோச்சிங் சென்டர் ஆரம்பிக்க வேண்டும், ஏற்கனவே நடைமுறையில் இருந்தது. அது கொரோனா காலத்திலே தடைப்பட்டு இருந்ததனால் நான் அறக்கட்டளையுடைய தலைவர் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி இப்பொழுது IAS coaching centre நடத்தி கொண்டிருக்கிறது. பல்வேறு அரசு வேலைவாய்ப்புகள் கோச்சிங் சென்டர் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த கோச்சிங் சென்டர் எல்லாம் தருமபுரியில் இருக்கக்கூடிய மாணவர்களெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது குறிப்பாக இங்கே தருமபுரியிலே மிக சிறப்பாக ஐயா தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் மேல் முயற்சி IAS கோச்சிங்கெல்லாம் இங்கே இல்லை, அதையெல்லாம் அங்கே நடைமுறைப்படுத்துவதற்கான நான் ஆலோசனை வழங்கிவிட்டு வந்திருக்கிறேன். விரைவில் அதை நடைமுறைப்படுத்துவார்கள். அதாவது கணினி வழியாக, அதாவது இணையதள வாயிலாகவே நாம் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய பெண்கள் சமையல் செய்துவிட்டு பட்டதாரி பெண்கள் IAS coaching சென்டரில் எப்படியெல்லாம் நடத்துகிறார்கள் என்பதை இணையதள வாயிலாகவே ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தலைவரிடத்தில் வலியுறுத்தினேன். அதை வெகு விரைவில் அறிவிப்பார்கள். அந்த அறிவிப்பு வெளிவர இருக்கிறது. அது கூடிய விரைவில் அடுத்த ஆண்டுக்குள் வந்துவிடும். அப்படிப்பட்ட அந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் கண்டு இந்த தருமபுரி மாவட்ட மக்கள் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும். கல்வியிலும் நீங்கள் மேலும் மேலும் வளர்ந்து உங்கள் பெற்றோருக்கும் உங்கள் உறவினருக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று எடுத்துச் சொல்லி நீங்கள் இந்த கல்லூரியிலே மாணவர்களை சேர்க்க வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ட்ரஸ்டி அவருடைய எண்ணங்கள் கனவுகள் நிறைவேற்றப்பட்டு IAS academy தொடக்கப்பட்டது. அந்த IAS academy வந்து பையன் முடிச்சு வந்தான்னா தங்குவதற்கும் சாப்பிட்றதுக்கும் கோச்சிங் எல்லாம் ஃப்ரீ. அப்படி வழங்கப்பட்டதில் இப்போ சமீப காலங்களில் நம்ம இனத்தை சேர்ந்த 4 மாணவர்கள் அரசு துறையில் குரூப் 2வில் செலக்ட் ஆயிருக்காங்க. குரூப் 4 அத்தகைய ஒரு நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கு ஒரு விதை வைக்க காரணத்துக்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.